ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து இந்த கேன்வாஸ் இல்லாமல் நம்ம பீஸ்லேயே வந்து மடிச்சடிக்கலாம். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், கட் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், அந்த கழுத்து பீஸை வச்சு அப்படியே வரைஞ்சிக்கிட்டேன். அதிலேருந்து ஆனால் வந்து கொஞ்சம் கால் இன்ச்சு எச்சாவே மேலே லென்த்துக்கு கொடுத்துக்குங்க. சைடில் ஒரு முக்கால் இன்ச்சுக்கு அதே மாதிரி ரவுண்டாக எடுத்து கட் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே நம்ம எடுத்து நம்ம மெயின் பீஸையும் கேன்வாஸையும் நம்ம வச்சு அதை அந்த கழுத்து பீஸை வந்து அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து ஈஸியாக இருக்கும். எம்மிங் பண்ண இப்போ எல்லாமே இந்த மாதிரி ஃபினிஷிங் தான் கேட்குறாங்க. நம்ம வந்து இந்த கேன்வாஸை கொடுத்து அது பார்த்தா சில கிளாத்துக்கெலாம் வந்து ஒரு மாதிரி வெள்ளை கலராக தெரியும். ஆனால் கிளாத் அதுக்கும் வச்சு நம்ம தைக்கலாம் தான். நம்ம இந்த மாதிரி கிளாத்லேயே வச்சு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இவங்க இப்போ இருக்கிற கஸ்டமர்லாம் கேட்குறாங்க. இது பாருங்கள், அந்த கழுத்து பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்டா நம்ம எப்பயும் போல் கால் இன்ச் அளவுக்கு வச்சு பண்ணிக்கிறோம். அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல அர்க்காடு அங்கங்கே நீங்கள் கொடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா ரவுண்டாக வரும். இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கீழேயும் மடித்து கீழேயும் கீழேயும் தையல் போகிற அளவுக்கு போட்டுக்கிட்டேன். அதை அப்படியே பீஸை வந்து திருப்பிக்கிங்க. நல்லா திருப்பிட்டு கீழேயும் ஒரு தையலை போட்டுக்குங்க. அதே மாதிரி மேலே அந்த கழுத்து பீஸ் அடிக்கிறவங்க மட்டும் நல்லா இதை எடுத்து விடுங்க. அந்த ரவுண்டை வந்து நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிங்க. நல்லா ஒரு ஒரு கீறு கீறி விட்டு கூட நீங்கள் எடுத்து தைச்சிங்க அப்படின்னா இன்னும் நீட்டாகவே இருக்கும். அந்த ஃபினிஷிங் வந்து கடைசியில் பாருங்கள் எப்படி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது வந்து எம்மிங் பண்ணணுன்ற இது கூட இல்லை. அப்படி எம்மிங் பண்ணாமல் இருந்தால் சரி எங்கடா பேக் வந்து கிழிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே முக்கால் இன்ச்சு நம்ம கொடுத்து அதை நல்லா தைச்சிருக்கோம். அதனால் வந்து அது கிளியர் அளவு சீக்கிரமாக அந்த அளவுக்குலாம் கிளியருக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஃபினிஷிங்கும் நல்லா நீட்டாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து இது மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்னென்னு. அதே மாதிரி தான் நான் வந்து ரெண்டையுமே ரெடி பண்ண போகிறேன். பேக்குக்கு வந்து டாட் வந்து நார்மலாகவே நான் வந்து நாலு கொடுப்பேன். கொஞ்சம் சின்ன சைஸ் ப்ளவுஸ்க்கெல்லாம் ஒரு மூன்றரை மூணு மூணேகால் இந்த மாதிரி கொடுத்துக்குங்க. இல்லை அப்படி உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு டாட்டோட அகலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகலத்தை மென்ஷன் பண்ணி நீங்கள் கொடுத்துக்குங்க. அதையுமே நான் வந்து இல்லைன்னா அப்படி தான் நான் பண்ணுவேன். உங்கள் இந்த இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஃப்ரண்ட்டை பார்ப்போம். ஃப்ரண்ட்டுக்கும் நான் வந்து அதே சேம் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். ஆனால் நீங்கள் பேக் வந்து லென்த் பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் ரெண்டு பீஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ஜாயின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் என்னடா ஜாயின் பீஸ் இல்லை ஃபோல்டு பீஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி ரெண்டு பீஸும் ஜாயின் பண்ணிட்டு அதில் வரைஞ்சி கூட நீங்கள் கட் பண்ணி தைக்கலாம். அதுவும் அது ஏன் சில துணியெல்லாம் பற்றாம கூட இருக்கும், அது கூட அப்படி பண்ணலாம். அதேமாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் அப்படி இல்லை, நம்ம ஃபோல்டு பீஸ் வேணுன்றதில்ல, எந்த பக்கம் இதாக இருக்கோ அந்த பக்கம் வந்து அந்த ரவுண்டை வரைஞ்சிட்டு அதே மாதிரி நம்ம முக்கால் இன்ச்சுக்கு வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இது எப்படி பேக்கு எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குது எது இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ஒரு ஃபினிஷிங்காகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் முடித்த மாதிரி இருக்கும். இந்த ஃபினிஷிங் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் பேக் எப்படி நான் ரெடி பண்ணோம் அதே மாதிரி தான் இதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். அந்த கிளாத்து வச்சு அது எம்மிங் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் பண்ணுறத விட நம்ம அந்த முக்கால்வாசி பேர் இப்படி தான் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, இல்லை எம்மிங் பண்ண வேண்டாம். ஆனால் வந்து அப்படியே மடித்து அடிக்காதீங்க. அப்படியே மடித்து அடிச்சிங்கன்னா கிளியறதுக்கெலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த தப்பு பண்ணாதீங்க. அப்படி பண்ண அது ப சரி ஒரு ரொம்ப வருஷம் ஒரு வருஷத்துக்குனாச்சும் யூஸ் ப யூஸ் ஆகணும். பாதியிலே அது கிழிஞ்சு போகிற மாதிரி சில கிளாத்தெல்லாம் அப்படி தான் இருக்கும். அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி உள்ள கிளாத் கொடுத்து கூட நீங்கள் அதை ரெடி பண்ணுங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். இந்த ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் அர்க்காடு கொடுங்க. இப்படி அர்க்காடு கொடுத்து நீங்கள் வந்து ஃபினிஷிங் பண்ணால் தான் நல்லா நீட்டாக இருக்கும். அப்போ தான் இழுத்து விட்டு இருக்க மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் சைடெல்லாம் ஓட்டிட்டு அதே மாதிரி எப்பயும் போலவே மற்ற ஸ்டிச்சிங்லாம் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா நீட்டாகவே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் ஃபினிஷிங் கொடுக்குறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு கஸ்டமரும் வருவாங்க. நல்லா இந்த இப்போ இந்த போய் இவங்க நல்லா தைக்கிறாங்க, ஃபினிஷிங் நல்லாயிருக்கு, நீட்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் தையல் போடுறதும் அப்படியே அதிகமாக போட்டு ஒரு மாதிரி துணியவே நத நத நதன்னு பண்ணிடாதீங்க. கரெக்டாக தையலை வந்து கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா நல்லா நீட்டாகவும் இருக்கும். முடிஞ்ச முடிக்கு பிரித்து தைக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. பிகினர்ஸ் வந்து போடுறப்பவே வந்து மொதல் நல்லா போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நீட் ஃபினிஷிங் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.